அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திற்கு ஒரு மாசத்துக்கு யாரும் வராதீங்க, வந்தால் குவைத்திற்குள் அனுமதி கிடையாது. மிக மிக முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து குவைத் மங்காஃப் தீ விபத்து தொடர்பான முக்கிய அதிர்ச்சியூட்டும் தகவல் அரப் டைம்ஸில் வெளியாகியுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் மற்றும் உலக நாடுகளில் உள்ளவர்கள் என்றும் மறக்க முடியாத நாளாக ஜூன் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உள்ளது. ஏன்னா சுமார் ஐம்பது பேர் வரை இந்த நாளில் மங்காஃப் தீ விபத்தில் சிக்கி பலியாகினார்கள், பலர் காயமடைந்தார்கள். இப்போ பதினோரு நாட்களுக்கு பிறகு இந்த தீ விபத்தில் காயமடைந்தவர்கள் வீடு திரும்பியுள்ளார்கள். அவர்களை பார்க்க அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு விசா, டிக்கெட், ரூம், சாப்பாடு இப்படி அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்து குவைத்திற்கு வரவழைத்துள்ளது என்பிடிசி நிறுவனம். இந்த தீ விபத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி உயிர்ப்பிழைத்தோம் என்பதை ஒவ்வொருவரும் விவரிக்கும் போது நெஞ்சை பதற வைக்கும் சம்பவமாக இது உள்ளது. சிலர் பார்த்தீங்கன்னா மாடியிலிருந்து குதிச்சு தப்பியுள்ளார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா கேபிள் ஒயர்களை பயன்படுத்தி தப்பிக்க முயன்று கேபிள் ஒயர் அறுந்து விழுந்து சிலர் தப்பித்துள்ளார்கள். அதுபோல தப்பிக்க முயற்சி செய்தும் சிலர் மரணித்துள்ளார்கள். அந்த தீ விபத்தில் ஐம்பது பேர் வரை இருந்திருக்காங்க. அவங்க இறக்கும் போது அவங்களோட மனநிலை எப்படிங்க இருந்திருக்கும்? மாடியிலிருந்து கீழே வருவதற்கும் முடியாமல், மொட்டை மாடிக்கு தப்பித்து செல்லவும் முடியாமல் அவங்களுடைய உயிர் எப்படி பதறி போய் அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்கும். இந்த தீ விபத்தை நினைச்சாலே நெஞ்செல்லாம் பதறதுங்க. உண்மையிலேயே வெளிநாட்டவர்கள் வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம் மாதிரி தாங்க. போருக்கு சென்றால் எப்படி திரும்பி வருமோ வரமாட்டோன்னு தெரியாது. அது போல தாங்க வெளிநாட்டவருடைய வாழ்க்கை. குடும்பம் நல்லா இருக்கணும் என்பதற்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்கிறான் ஒவ்வொரு அஜ்னபியும். அடுத்த தகவல், குவைத்தில் பொது மன்னிப்பில் சென்றால் மறுபடியும் ரிட்டர்ன் குவைத்திற்கு உடனடியாக வர முடியுமான்னு நம்ம சப்ஸ்கிரைபர் பல பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. அதற்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு யாரும் பொது மன்னிப்பில் போனவங்க ரிட்டர்ன் வராதிங்க. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க லேடிஸுங்க, இதனால் பாதிக்கப்பட்டு தான் விசாவுக்கு கொடுத்த பணம், பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், டிக்கெட்டுன்னு லட்சத்திற்கும் மேலே பணத்தை இழந்திருக்காங்க. அதாவது குவைத்தில் பொது மன்னிப்பு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினேழாம் தேதி போடப்பட்டு ஜூன் பதினேழாம் தேதி வரை இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம சப்ஸ்கிரைபர் ஏப்ரல் ஒன்றாம் தேதி பொது மன்னிப்பில் ஊருக்கு வந்து புது பாஸ்போர்ட் எடுத்து பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங் எல்லாம் முடித்து போன வாரம் தான் குவைத் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனால் எமிக்ரேஷனில் அவங்கள வந்து குவைத்துக்குள்ளே அலோவ் பண்ணலை. ரிட்டன் வந்த ஃப்ளைட்டில் ஊருக்கு அனுப்பிட்டாங்க. அதனால் பொது மன்னிப்பில் ஊருக்கு வந்தவங்க பொது மன்னிப்பு டேட் முடிவதற்கு முன்னாடி குவைத்துக்குள்ளே என்ட்ரு ஆகாதீங்க. பொது மன்னிப்பின் கால அவகாசம் முடிஞ்சு ஒரு மாதத்துக்கு பிறகு விசா அப்ளை பண்ணி குவைத்துக்கு வந்தால் ஓகே, அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி யாரும் குவைத்துக்கு வராதீங்க. ஏன்னா இதனால் பாதிக்கப்பட்ட திருவனந்தபுரத்தை சேர்ந்த நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன அதிகாரப்பூர்வ தகவலை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் எண்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை எண்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
குவைத் டு திருவனந்தபுரம் எண்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் எண்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எழுபத்தி நாலு குவைத் தினாருக்கு கத்தார் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தோரு ரூபாய் முப்பத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது ரூபாய் பத்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நூற்றி அறுபது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினாராக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.